அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ.கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்கலாம், குடும்ப பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வெளியில் எவ்வளோ கஷ்டப்படுறோம் நமக்கு தெரியும். ஆனால் வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் வந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் சில பேர் வாழ்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒருத்தர் கவுன்சிலிங் வந்தார். அவரோட பிரச்சனை என்னென்னா, அவர் தான் வந்து family யை வந்து ரன் பண்ணுறாரு. அவரோட அப்பா வந்து குடிகாரராக இருக்கார். அவர் கவர்மெண்ட் ஜாப் தான். ஆனால் சரியாக வந்து வேலைக்கு போக மாட்டார், அடிக்கடி வந்து லீவ் போட்டுறாரு. அம்மா வந்து ரொம்ப சாஃப்ட்டு, அவங்களால எதையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ, ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்களே தவிர அதை எதிர்த்து அவங்க வந்து நியாயத்தை கேட்கிறதோ தட்டி கேட்கிறதோ அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவர் என்ன செய்கிறாரோ அது சரி, அந்த ஒரு நிலையிலேயே இருப்பாங்க. அவனுக்கு வந்து ஒரு தம்பி ஒரு தங்கச்சி இருந்தாங்க. தம்பி என்ன பண்ணுறான்னா, அவன் காலேஜ் படிக்கிறான். ஆனால் பார்த்தீங்கன்னா பாதி நாள் வந்து காலேஜுக்கே போக மாட்டான். கட்டடிச்சிட்டு அப்படி பீச்சு பார்க்கு அவனுக்கு மனம் போன போக்கில் அவன் போயிட்டு ராத்திரி தான் வீட்டுக்கு வருவான். ஸோ அவனும் வந்து இவனோட பேச்சை கேட்க போகிறது இல்லை. யார்? அண்ணன் பேச்சை. தங்கச்சி இருந்தா, தங்கச்சி வந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கா. அப் அவள் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறா. ஆனால் எப்பவும் பார்த்தாலும் இந்த யூடியூப் பார்க்கறது, படம் பார்க்குறது, அந்த மாதிரி படிப்பில் வந்து கவனம் செலுத்துறதே கிடையாது. இந்த மாதிரி நாலு பேர் நாலு விதத்தில் இருக்காங்க. ஆனால் பையன் வந்து என்ன பண்ணுறான், அண்ணன் முதல் பையன் family யை வந்து கஷ்டப்பட்டு அவன் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறான். எப்படின்னா, அவன் வந்து படிப்பை பேச்சுலர் டிகிரியோடு முடிச்சுக்கிட்டு வேலைக்கு போகிறான். வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை வந்து ஓரளவுக்கு ரன் பண்ணுறான். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் யோசிக்கிறான், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் நம்ம வீட்டில் யாராவது அதை வந்து ஃபீல் பண்ணுறாங்களா? அப்பாவும் ஃபீல் பண்ணுறது கிடையாது, அம்மா ஏன்னு கேட்கறது கிடையாது, தம்பி எப்பவும் வந்து ஊரை சுற்றிக்கிட்டே இருக்கான், தங்கச்சி எந்நேரம் யூடியூப்பை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம இவ்வளோ உழைக்கிறோம் அவங்களுக்காக, ஆனால் அந்த எந்த ஒரு நம்ம எடுக்கிற எஃபெக்டே அவங்க தெரிய மாட்டேங்குதே. இதுவே வந்து ஒரு மன உளைச்சல் ஆயிடுது. எதுக்கு இப்படி நம்ம கஷ்டப்படணும், எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம எங்கேயோ போயிடலாமான்னு யோசிக்கிறான். அப்போ கவுன்சிலிங்க்கு வந்திருக்கான். அப்போ அந்த கவுன்சிலிங் கொடுக்குறவர் அவர் என்ன சொல்கிறாரு, தம்பி இந்த உலகத்தில் எல்லாருக்குமே தான் பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்க அந்த ஒரு டெக்னிக்கை வந்து நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு ரொம்ப இந்த விஷயத்தை ஈஸியாக நீ ஹேண்டில் பண்ணலாம். அதுக்கு வந்து உனக்கு ரெண்டு கதை சொல்கிறேன். முதல் கதை என்னென்னா, ஒரு பெரியவர் வந்து எப்போவுமே வந்து கடற்கரையில் வந்து வாக் பண்ணி போவார். வாக்கிங் போகிறது அவரோட உடம்பு ஹெல்த்துக்காக அவர் தொடர்ந்து போயிட்டே இருப்பார். ஒரு பெசன்ட் நகர் பீச் மாதிரி ஒரு இடம்னு வச்சுங்களேன். அப்போது ஒரு நாள் அப்படி போகும்போது ஒரு பையன் தூரத்தில் ஒரு மாதிரி கீழே குனிகிறான், மேலே எழுந்துக்கிறான், கையை ஏதோ இப்படி பண்ணுறான், ஏதோ ஒரு டான்ஸிங் மூமெண்ட்ஸ் மாதிரி இருக்குது. என்னடா இவன் காலையில் ஆறு மணி இருக்கும், பைத்தியக்காரன் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கானே அப்படி கிட்ட போக போக அந்த தம்பியை, என்னடா என்ன பண்ணிகிட்டு இருக்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இல்லை இந்த கரை ஒதுங்குதில்ல, கரை ஒதுங்கும்போது இந்த மீன்கள் சின்ன சின்ன மீன்கள் வந்து அந்த கரை ஒதுங்கும் போது அப்படி கிடக்குது. அதை என்ன பண்ணால் அதை எடுத்து அவன் கடலில் போடுறான். அதை கீழே குனிகிற அந்த சின்ன சின்ன மீன்கள் வந்து அந்த மாதிரி அது உயிருக்கு போராடிட்டு இருக்குது. அந்த மீன் எடுத்து திருப்பி கடலில் எடுத்துகிட்டு போய் விட்றான், சின்ன சின்ன மீன்களை. இதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப ஒரு மடத்தனமாக இருந்துச்சு. டேய் நீ பார்த்தீன்னா பாரு, அது கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் கடற்கரை இருக்குது. இந்த மாதிரி நிறைய மீன்கள் வந்து இப்படி தான் வந்து கடற்கரை ஓரத்தில் அந்த மாதிரி கடல் உள்வாங்கும் போதும் இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக கரை ஒதுங்கும். அப்படி ஒதுங்கும் போது இந்த மாதிரி நிறைய மீன்கள் இறந்து போகும். இப்படி எல்லா மீன்களும் நம்மளால் காப்பாற்ற முடியுமா? இது வந்து நடக்கிற காரியமா? நீ போய் உன் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படி அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், ஐயா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், என்னால் கண்ணுக்கு எட்டின தூரம் இருக்குது கடற்கரை, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி மீன்கள் வந்து கரை ஒதுங்கும், எல்லாத்தையும் எடுத்து என்னால் போட்டு காப்பாற்ற முடியாது. ஆனால் என்னால் ஒரு நாலஞ்சு மீன்களையாவது காப்பாற்ற முடியுதில்ல, அந்த சந்தோஷமே எனக்கு போதும், வேறு எந்த சந்தோஷமும் எனக்கு தேவையில்ல சொல்லி அந்த பதிலை வந்து எதிர்பார்க்காம அவன் வந்து அந்த மாதிரி மீன்களை எடுத்துன்னு போய் எப்பவும் போல் அந்த கடலில் விட்டுக்கிட்டு இருக்கான். இது வந்து பெரியவருக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. பரவாயில்லையே, அதாவது தன்னால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது பண்ணணும், அது வந்து மன திருப்தியை கொடுக்குங்கிற ஒரு விஷயம் அந்த வயசில் அவர் கற்றுக்கிட்டார். ஸோ இந்த கதையிலேருந்து அந்த கவுன்சிலிங் கொடுக்குற என்ன சொல்ல வரான்னா, நீ வந்து கஷ்டப்படு, கஷ்டப்படணும், ஆனால் என்ன பண்ணணும்னா அதே நேரத்தில் ஏமாளியாகவும் இருக்கக்கூடாது. நீ வந்து உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னோட குடும்பத்தை ரன் பண்ணுறியா, அது வந்து ஒரு மன திருப்தியை உனக்கு கொடுக்கணும். இல்லை மன திருப்தி தர அளவுக்கு அதை நீ மாற்றிக்கணும். ஏதோ என்னால் முடிஞ்ச கடமையை நான் செய்கிறேன்னு அவ்வளோதான், யார்கிட்டேருந்து எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. உன்னோட மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு பிற்காலத்தில் தெரிய வரும். அதெல்லாம் இப்போ பண்ணுற விஷயத்தை தொடர்ந்து பண்ணு, இதை விட்டு வெளியே போகணும்னு எண்ணாத. ஆனால் இன்னொரு கதையை சொல்கிறேன், அந்த கதையை நீ கேளு. இது என்னென்னா, ஒரு துறவி இருக்கார். ஒரு துறவி வந்து ஒரு நாடோடிகள் தான் துறவி. அப்படி நாடோடித்தனமாக ஒரு கிராமத்துக்கு வராரு. இப்போ கிராமத்துக்கு வரும்போது சில மக்கள் வந்து அவரை சந்திக்கிறாங்க. ஐயா, இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு காட்டு பகுதியில் ஒரு பாம்பு இருக்குது, பெரிய பாம்பு, அது அந்த பக்கத்தில் வர மக்களை அதை வந்து கடித்து கொன்னுடுது, எங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு விமோசனத்தை கொடுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. இந்த மாதிரி இறந்து போனவங்களோட அந்த உறவினர்களை வந்து இதுக்கு அப்புறம் வேறு யாரும் இதில் இறக்கக்கூடாது, நீங்கள் ஏதாவது ப்ளஸ் பண்ணுங்கள், அதுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுங்கள், இல்லை அதுக்கிட்ட போய் பேசுங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து எல்லா அஷ்டமா சித்திகளும் அவங்களுக்கு பெற்றவர்கள். அவங்க எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. சரி, இவர் மக்கள் வந்து இந்த அளவுக்கு கெஞ்சி கேட்குறாங்களே, சரி அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுமே சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த பாம்பை அவர் சந்திக்கிறார். பாம்பு வந்து பார்த்தவொடனே துறவி இல்லையா, அவனும் இறையோட அம்சம், அப்படியே அமைதி ஆகிடுது. அப்போது அந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த மாதிரி மக்களை வந்து நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு வந்து சத்திய வாக்கு கொடு அப்படின்னு சத்தியம் வாங்கிக்கிட்டு அது போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து திருப்பியும் அதே காட்டுப்பகுதிக்கு வரும்போது அந்த பாம்பை வந்து நிறைய பேர் அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி உயிருக்கு போராடுற நிலைமையில் அது இருக்குது. அதை பார்த்தோன்னே அந்த குருஜிக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்ன உன்னை இந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்காங்க, நீ பதிலுக்கு எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போது அந்த பாம்பு சொல்லும், நான் எப்படி அதை பண்ணுவேன், உங்ககிட்ட தான் நான் சத்திய வாக்கு கொடுத்துட்டேன்ல, அதை எப்படி என்னால் மீற முடியும்? அப்போ குருஜி சொல்கிறாரு, நீ சத்தியம் பண்ணி கொடுத்த அது கரெக்டு தான், ஆனால் என்னென்னா உன்னை வந்து எதிர்க்கிறவங்க பாதிப்பு துன்புறுத்தம் பண்ணுறாங்கல்ல, அவங்கள வந்து நீ கடிக்க வேணாம், ஆனால் உன்னோட எதிர்ப்பு நீ காட்டணும். அதாவது படம் எடுத்தோ இல்லை ஒரு ஆக்ரோஷமான ஒரு செயல்பாடுகள், அவங்களை கொத்துற மாதிரி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீ செஞ்சு உன்னை நீ காப்பாற்றிக்கணும். இதுதான் நான் கொடுக்குற அட்வைஸ். இனிமேல் இந்த அட்வைஸை நீ ஃபாலோ பண்ணு. நானும் ஊர் மக்கள்கிட்ட இதை பற்றி நான் தெரியப்படுத்துகிறேன். ஊர் மக்கள்கிட்ட போய் இப்போ நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரி பாம்பு வந்து எந்த அஃபெக்டும் பண்ணாத மாதிரி நான் உங்களை பார்த்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் என்ன நன்றியை வந்து மறந்துட்டீங்க. பழையபடி உங்களோட ஆக்ரோஷத்தை, உங்களோட சிறுபிள்ளைத்தனத்தை, உங்களோட அலட்சியத்தை அது மேலே நீங்கள் காட்டியிருக்கீங்க, அது தப்பு அப்படி எச்சரிக்கை கொடுத்துட்டு போனார். அப்புறம் மக்களும் வந்து திருந்தி அந்த பாம்பையும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, பாம்பும் வந்து மக்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஸோ இந்த கதை வந்து உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து அந்த குடும்பத்துக்காக உழைக்கிற, கண்டிப்பாக உழைக்கணும், ஆனால் நீ ஏமாளி ஆகிடக்கூடாது. உன்னோட விஷயத்தையும் நீ பார்த்துக்கணும். பொது நலம் சொல்லி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லி கடைசியில் புலம்பக்கூடாது. ஸோ உனக்கு இப்போ என்ன படிக்கிறியா, பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கியா, அடுத்து மாஸ்டர் டிகிரிக்கு என்ன ஒரு வேலையோ அதை பாரு. அதே போல் வீட்டில் இருக்கிறவங்களும் நீ கூப்பிட்டு பேசணும். அப்பாவை அப்பா கிட்ட சொல்லணும், அப்பா நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் வந்து உங்கள் மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், இதனால் வேலையே போயிடும், அதனால் குடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும், இல்லாட்டி அதுக்கு நான் ஆக்ஷன் எடுப்பேன், நீங்கள் என்னை பற்றி என்ன வேணால் நினச்சிங்க சொல்லி அந்த மாதிரி அவருக்கு ஒரு சில விஷயங்களை நீ சொல்லணும், எடுத்து சொல்லணும். அம்மாவுக்கும் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆமா சாமி போடாமல் எது கரெக்டோ அதுக்கு வந்து நீங்கள் ஒத்துழைக்கணும், எது சரியில்லையோ அப்போ நீங்கள் கேள்வி கேட்கணும்னு அம்மா கிட்ட போய் நீ பேசணும். தம்பியை கூப்பிட்டு இதுக்கப்புறம் உன்னோட செலவுகளுக்கு உண்டான விஷயங்களை நீ தான் பார்த்துக்கணும், நாங்கள் வந்து சாப்பாடு போடுவோம், ஆனால் மற்றது படிக்கிற செலவுகள் நீ போ நீ போய் எதாவது வேலை பாரு, வேலை பார்த்து அதில் வந்து சம்பாரித்து உன்னோட செலவுகளை நீ பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லு. அதே மாதிரி தங்கச்சியை கூப்பிட்டு படிப்பு தாம்மா எல்லாம், இந்த காலத்தில் படிக்கலைன்னா மார்க் வாங்கலைன்னா அடுத்தடுத்த அட்மிஷன் வந்து நம்மளால் பண்ண முடியாது. காலேஜ் அட்மிஷன் போகணும்னா இவ்வளோ செலவாகும். பட்டு நம்ம குடும்பம் அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடையாது. அதனால் நல்லபடியாக படித்து மார்க் வாங்கி மெரிட்டில் பாஸ் பண்ணாதான் நம்ம கவர்மெண்ட் காலேஜ்லாம் போக முடியும். அந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி நீ சொல்லு. சொல்ல பிறகு அவங்க ஒரு வழிக்கு வருவாங்க. அப்போ உன்னோட லைஃப்பையும் நீ பார்த்துக்கலாம், அவங்களையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்துக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். இப்படி தான் வந்து குடும்ப பிரச்சனைகளை நம்ம வந்து அணுகணுமே தவிர எல்லாத்தையும் சுமை தாங்கியாக இருந்து ஏமாளி ஆகக்கூடாது. அடுத்தவங்களையும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தவும் கூடாது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அணுகுறோங்கிற விஷயத்தில் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். குடும்ப பிரச்சனைகளை எப்போவுமே ரொம்ப ஸ்மூத்தாக டீல் பண்ணுறதா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.